அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு இயல் இரண்டில் இருக்கிற முதல் எழுத்தும் சார்பெழுத்தும்ன்ற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, ரெண்டு சார்பெழுத்து. ஃபஸ்ட்டு நம்ம முதல் எழுத்துனா என்னன்றதை பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்தை தான் வந்து நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது வந்து பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக, முழு முதற் காரணமாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து முதல் எழுத்துன்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கு எல்லாம் எது தொடக்கம்? அகரம். அதை போலவே வந்து இந்த உலக உயிர்கள் தோன்றுவதற்கு முழு முதற் காரணமாக இருப்பவர் யாருன்னா இறைவன். அதை போல தான் இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறதால இதை வந்து நம்ம முதல் எழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் வந்து ஏன் நம்ம சார்பெழுத்துக்கள் சொல்கிறோன்னா, இப்போ இந்த சமூகத்தில் பார்த்தோம்னா நம்ம வந்து மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவங்கள சார்ந்து தான் இந்த சமூகத்தில் நம்ம வாழுறோம். அந்த மாதிரி தான் எழுத்துக்களும் வந்து முதல் எழுத்துக்களாகிய உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வரதால் அதை வந்து நம்ம சார்பெழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த சார்பெழுத்துக்கள் வந்து மொத்தம் பத்து வகைப்படும். என்னென்னா உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நம்ம இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, உயிர்மெய்னா என்ன, ஆயுதம்னா என்ன அப்படின்ற இந்த ரெண்டு சார்பெழுத்தை பற்றி மட்டும்தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்றதால என்ன எழுத்து வருதுன்னா உயிர்மெய் எழுத்து வருது. உயிர்மெய் எழுத்துனா ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து என்ன? ஆ, ஆ, அ, ஆ, இ, ஈ, இது இது வருது இல்லைங்களா? இதுதான் உயிரெழுத்து பன்னெண்டுன்னு சொல்லிட்டோம். மெய்யெழுத்து என்ன? இக்கு, இங்கு, சீலேருந்து இன்னோட முடியுதா? பதினெட்டு. அப்போ உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, இது எல்லாமே சேர்ந்து உயிர்மெய் எழுத்து வருது இல்லைங்களா? இக்கு கூட்டல் ஆ கா, இதுதான் வந்து உயிர்மெய் எழுத்து. இப்போ இதை வந்து நம்ம படிக்கிறப்ப எப்படி இருக்குன்னா, இந்த சவுண்டு சவுண்டு எப்படி வருதுன்னா, உயிரெழுத்தோடைய ஒலி வடிவமும் மெய்யும் உயிரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். உயிர்மெய் எழுத்துடைய ஒலி வடிவம் எப்படி இருக்குன்னா, மெய்யும் அதாச்சும் மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்த மாதிரி இருக்கும் அதோடைய சவுண்டு. இக்கு கூட்டல் ஆ கா, இது எப்படி படிப்போம் நம்ம? கா.
இக்கு ஆன்னு தானே முடியுது. அதுதான் வந்து உயிரெழுத்துடைய ஒலி வடிவம் எப்படி இருக்குது? மெய்யெழுத்துடைய மெய்யும் உயிரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இதோடைய வரி வடிவம் எப்படி இருக்குன்னா, நம்ம கைப்பட எழுதுகிறோம் இல்லையா வரி வடிவம், அது எப்படி இருக்குன்னா மெய்யெழுத்து இப்போ இக்கு, இக்குனா கா போட்டு நம்ம மேலே புள்ளி வைக்கிறோம், அதுதான் இக்கு. அதே வந்து இக்கு கூட்டல் ஆ கா, அது எதை மாதிரி இருக்குது? மெய்யெழுத்து இக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் கா இருக்குது. அதை தான் இதில் சொல்கிறாங்க வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒலிக்கும் கால அளவு, நம்ம போன கிளாஸ்லேயே நம்ம பார்த்தோம். கால அளவுனா என்ன சொன்னோம்? இப்போ குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, அப்புறம் ஒற்றெழுத்து மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, அந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா. அதுதான் வந்து இதுக்கு ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இப்போ நம்ம இக்கு கூட்டல் ஆ கா கா போட்டோம்னா அதுக்கு உயிரெழுத்தை ஒற்றிருக்கோன்னா அதில் என்ன வருது? உயிரெழுத்து ஆ வருது. அப்போ ஆவுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அப்போ இங்கே உயிர்மெய் எழுத்தாகிய காவுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அதே இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு போட்டோம்னா கா, அதோடைய கால அளவு எவ்வளோ? உயிரெழுத்துக்கு ரெண்டு மா ஆவுக்கு வந்து ரெண்டு மாத்திரை, அதேமாரி காவுக்கு இரண்டு மாத்திரை. அதை தான் நம்ம சொல்கிறோம். முதல் எழுத்துக்களை வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்குது, ஒலிக்கிற கால அளவு வந்து உயிர் எழுத்து அங்கே ஆ கூட சேர்ந்தா ஒரு மாத்திரை, ஆ கூட சேர்ந்தா அதாவது குறில் எழுத்து உயிர் குறிலோட சேர்ந்தா ஒரு மாத்திரையும் உயிர் நெடிலோட சேர்ந்தா இரண்டு மாத்திரையும் வரும் உயிர்மெய் எழுத்துக்கு. இது வந்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதால இது வந்து சார்பு எழுத்தில் அடங்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயுதம். ஆயுத எழுத்தும் வந்து நம்ம சார்பு எழுத்துன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆயுத எழுத்து என்ன? அக்கு. இதுக்கு வேறு பெயரும் உண்டு. என்னென்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை. இது வந்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. எப்பயுமே வந்து இந்த அக்கு வந்து தனியாக எங்கேயுமே நம்ம எழுதி பார்த்ததில்ல. ஆனா அவனா படிக்கிறோம் இல்லையா, அதில் மட்டும்தான் அக்கு தனியாக இருக்கும். ஆனால் வந்து அக்கு வந்து நம்ம தனியாக வந்து படித்தது கிடையாது. அது வந்து எதோட சேர்ந்து தான் வரும். தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று நடுவில் மட்டும்தான் வரும். அக்கு அக்கு எப்படி படிப்போம்? அஃது இஃதுன்னு சொல்லி நம்ம படிக்கலாம். அதில் அக்குக்கு முன்னாடி குறில் எழுத்து சொன்னாங்க இல்லையா, அப்போ ஆ வருது, அதுக்கடுத்து அக்கு வருது. து அக்துன்றதுல இத்து கூட்டல் உ வல்லின உயிர்மெய் வருது. அதனால் இந்த ஆயுத எழுத்து வந்து தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து வர்றதால இந்த ஆயுத எழுத்தையும் வந்து நம்ம சார்பு எழுத்துன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you, நன்றி.